Rithanya Kavin Tiruppur. ஏன்னா அந்த பையன் வந்து அவங்க அப்பாவோ தாத்தாவோ காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்தார். இந்த ஊடகங்களும் இதை பற்றி கொச்சைப்படுத்த வேணாம். இதை வச்சு நீங்கள் வந்து வியூவர்ஷிப் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை விட கேவலம் கொச்சை வேறு எதுவுமே கிடையாது. இதை வச்சு ஒரு பெரிய என்னமோ பெரிய போய் இவங்க என்ன துப்பறியும் கண்ணாயிரம் ஸ்காட்லாண்ட் யார்டு மாதிரி போய் நாங்கள் இதை பார்த்தோம் அதை பார்த்தோம். விடுங்கடா, நீங்கள்லாம் அப்பீல் பண்ணுங்கள். ஆட்சியாளர்கள் இந்த வரதட்சணை கொடுமைக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? வாரியாரோட பொண்ணு பேத்தி கொள்ளு பேத்தி தட் தற்கொலையோ கொலையோ, அதுக்கப்புறம் இன்னொரு பிள்ளை ஜபீலாவோ ஜமீலாவோ அந்த பொண்ணு ஒரு இது இது அது மாதிரி எவ்வளோ பேர் செத்து போகிறாங்க.
ம், ம், ம். ஆ.
ரிதன்யா செத்த ரெண்டு நாள் இன்னொரு ஒரு இது வந்துச்சு.
ஆ.
அப்போ வந்து இந்த சினிமா நடிகர் போய் அவங்கள போய் பார்க்குறாங்களாமே, உங்களால் என்ன பண்ண முடியுது? இந்த ஆட்சியாளர்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க? இப்போ அந்த கேஸ்லேயே, அந்த கெவின் கேஸ்லேயே இப்போ வந்துட்டு அவன் வந்து காங்கிரஸ் கட்சியில் அவங்க தாத்தா இருக்கிறதால அதை ஏதோ டிலே பண்ணுறாங்க. ஒரு பரதேசி பண்ணாட நூறு சவரனு ஐநூறு சவரனு இதை கொடு அதை கொடு கார் கொடு.
ம், ம்.
அந்த பரதேசி கெவனுக்கு அவங்க வீட்டில் கார் இல்லை, இந்த இந்த பொண்ணோட கார் வந்து இந்த நிறைய பேர் இந்த கட்டில் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ. ஆமா.
எனக்கு அதே ரொம்ப நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எதுக்குடா அவன் வீட்டில் பாத்திரம் இல்லையா, அவன் வீட்டில் பெட்டுக்கு பாட்டு இல்லையா, இவன் நீங்கள் தான் வந்து கொடுத்து அனுப்பு.
ம்.
கொலை தற்கொலை வந்து ஒரு இதே கிடையாது, என்ன சொல்கிற ஒரு சொல்யூஷன் கிடையாது இந்த பிரச்சனைகளுக்கு. வாழ்ந்து காட்டுறது தான் ஒரு சொல்யூஷன். நாங்களும் இதெல்லாம் பாதி நாங்களும் இதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்.
நானுமே என் கல்யாணத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளை சொன்னி நம்ம சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஏன்னா நம்ம தைரியசாலியாக இருக்கிறதால.
ஆ.
நான் ஒரு நாளாவது எங்கள் அப்பா வீட்டுக்கோ இல்லாட்டி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியோ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியோ என் புருஷன் இப்படி கொடுமை பார்த்தான்னு சொல்லி எதுக்கு? கல்யாணம் ஆயாச்சு முடிச்சாச்சு, நம்ம மனிதன், நம்ம வாழ்ந்தாச்சு, நம்மளுக்கு கை கடவுள் ரெண்டு கை ரெண்டு கால் மூளை கொடுத்துருக்காங்க, நம்ம அதை வச்சு வேலையை பார்க்கலாம், வேலைக்கு போகலாம்.
ம். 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 இப்ப சமீப காலமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருமணம் இதில வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பெண்கள் புறன்
இல்லை இல்லை என்ன சொல்வீங்க அந்த டௌரி தமிழில் என்ன சொல்வீங்க அதுக்கு?
ட வரதட்சணை வந்து பார்த்தீங்கன்னா
வரதட்சணை. வரதட்சணை கொடுமை இல்லையா?
வரதட்சணை கொடுமையால வந்து ரெண்டு, மூணு பொண்கள் வந்து தற்கொலை பண்ணி மான
ம் மூணு பொண்கள் கிடையாது ராமணி, ரீசெண்ட் இல்லை, நம்மளுக்கு தெரிய வந்தது மூணு.
இப்ப ரீசென்ட்டா வந்து நான் அந்த மாரி ஆ.
பாருங்க, ஒரு பத்து நாளுக்குள்ளாரியே நாலஞ்சு நடந்துருச்சு.
ஆ. ஆ நாலு அஞ்சு.
ஆனால் ஒரு சில மட்டும் வெளியே வருது, ஆனால் ரொம்ப அந்த கீழ் மட்டத்துக்கு வெளியே வராது.
ம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து rithanya Kavin, அது வந்து திருப்பூர்.
Kavin.
ஏன்னா அந்த பையன் வந்து அவங்க அப்பா வந்து அப்பாவோ தாத்தாவோ காங்கிரஸ் பார்ட்டியில் இருந்தார்.
ம்.
ஓகே, ஃபஸ்ட்டு நடந்த தப்பு கண்டிப்பாக கேள்வி கேட்க வேண்டியது தான். அதை பற்றி நான் கொஞ்சம் கண்டிப்பாக பட மாட்டேன்.
ம்.
அந்த குடும்பம் யார் பாதிக்கப்பட்ட குடும்பம், that is பெண்ணை இழந்த அந்த அப்பா அம்மா அந்த குடும்பத்தோருக்கு கண்டிப்பாக என் மனசார நான் வந்து அவங்களோட நான் இருக்கிறேன்.
பொன் பெண் இழந்தது.
ஆனால் இந்த அப்பா அம்மாங்களுக்கு புத்தி இருக்கணும். ஒருத்தன் வந்து இது இந்த வரதட்சணை கேட்கும் போதே இவங்க வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது.
ஆ.
எங்கள் காலகட்டத்திலேயே நான் இது சொல்கிறேன், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா வந்து எப்பவும் சொல்லுவார், நான் வரதட்சணை வாங்கலை, நான் என் பிள்ளைங்களுக்கும் வரதட்சணை கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்க எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சிங்க அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார், நான் வரதட்சணை வாங்கலை, நீங்களும் வாங்கக்கூடாதுன்னு அப்படியே சொல்லுவார்.
ஆ. ம்.
அதில் நான் எங்கள் அப்பா ரொம்ப பாராட்டுவேன். அதே மாதிரி சொல்லுவார், உங்களுக்கு யாருனா வருது மாப்பிள்ளை வரதட்சணை கேட்டால் நான் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன்.
ம்.
அந்தந்த அப்பா அம்மாவுக்கு தெரியும் அவங்களோட வசதிக்கு தகுந்தபடி அவங்க அவங்க குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும் அவங்கவுங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஆனால் இந்த அப்பா அம்மாங்களுக்கே முதல்ல ஒரு புத்தி இருக்கணும். ஒரு பரதேசி பண்ணாட நூறு சவரனு ஐநூறு சவரனு இதை கொடு அதை கொடு கார் கொடு.
ம். ம்.
அந்த பரதேசி கெவனுக்கு அவங்க வீட்டில் கார் இல்லை, இந்த இந்த பொண்ணோட கார் வந்து இந்த நிறைய பேர் இந்த கட்டில் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ. ஆமா.
எனக்கு அதே ரொம்ப நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எதுக்குடா அவன் வீட்டில் பாத்திரம் இல்லையா, அவன் வீட்டில் பெட்டுக்கு பாட்டு இல்லையா, இவன் நீங்கள் தான் வந்து கொடுத்து அனுப்பு, ஐயோ இதெல்லாம் வந்து என்ன சீதனமா என்ன என்ன சீதனம், இது வந்து இப்படி தான் பண்ணுவோம் இப்படி தான் செய்வோன்னா ஃபஸ்ட்டு வந்து மக்கள் திருந்தணும், மக்கள் கேள்வி கேட்கணும், அப்பா அம்மாவர்கள் கேள்வி கேட்கணும், பொண்ணுங்களும் கண்டிப்பாக எதிர்க்கணும்.
ம். ஆமா. சீதனம். ம். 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 எதுக்குமா?
இப்போ நான்லாம் அந்த காலகட்டத்தில் எதிர்த்தாள் என்னென்னா, அப்படி யாருன்னா கேட்டோன்னா எங்கள் அப்பா சொன்னது கரெக்டு, அப்போ என் பணத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறானா இல்லை என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பரதேசி பசங்க.
ஆ. என்ன? ம். கரெக்ட்டா தான்.
ஓகே, அந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு கூட பொட்டை நாய்ங்க கெட்டதாக பேசணும்.
ம்.
இந்த நாய்ங்க பர நாய் இல்லை, நம்ம நாய் இருக்கவே கூடாது பாவம். நம்ம இது நான் வந்து நாய் இது தவறி வந்துருச்சு வார்த்தை. இந்த அரக்கர்கள் இந்த கோவணத்தை கழட்டுறதுக்கு இந்த பரதேசி இந்த அப்பா அம்மாக்கள் முட்டாள்கள் இந்த கர கழுதைங்களுக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்?
ம்.
இந்த அரக்கர்களுக்கு கழுதக்கள் பாவம் நல்லது.
ம்.
ஓகே, இந்த அரக்கர்களுக்கு பணம் எதுக்கு கொடுக்கணும் இந்த வரதட்சணைன்னு சொல்லி வாரியாரோட பொண்ணு பேத்தி கொள்ளு பேத்தி தட் தற்கொலையோ கொலையோ, அதுக்கப்புறம் இன்னொரு பிள்ளை ஜபீலாவோ ஜமீலாவோ அந்த பொண்ணு ஒரு இது இது அது மாதிரி எவ்வளோ பேர் செத்து போகிறாங்க.
ம். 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 ஆ.
அதுக்கப்புறம் தனியாக செத்த ரெண்டு நாள் இன்னொரு ஒரு இது வந்துச்சு.
ஆ.
அப்போ வந்து இந்த சினிமா நடிகர் போய் அவங்கள போய் பார்க்குறாங்களாமே, உங்களால் என்ன பண்ண முடியுது, இந்த ஆட்சியாளர்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க? இப்போ அந்த கேஸ்லேயே அந்த கெவின் கேஸ்லேயே இப்போ வந்துட்டு அவன் வந்து காங்கிரஸ் கட்சியில் அவங்க தாத்தா இருக்கிறதுனால அதை ஏதோ டிலே பண்ணுறாங்க. அந்த அப்பாவை போய் பேட்டி எடுக்காங்க. இந்த ஊடகங்களும் இதை பற்றி கொச்சைப்படுத்த வேணாம். இதை வச்சு நீங்கள் வந்து வியூவர்ஷிப் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை விட கேவலம் கொச்சை வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
வந்து ஒரு நிகழ்வு ரொம்ப ஒரு கொடூர நிகழ்வு நடந்திருக்குது. இந்த பெண்களும் நான் ஒவ்வொரு தடையும் நான் வே வேண்டிக் கொள்கிறேன், அதுவும் படித்த பெண்கள் இவ்வளோ ஒரு நூறு சவரன் போட்டேன்னா அது வந்துட்டு எவ்வளோ ஒரு ஆல்மோஸ்ட் எயிட்டி லேக்ஸோ நைன்ட்டி லேக்ஸ் எயிட்டி லேக்ஸ்ன்னு வச்சுக்கலாம்.
ஆ.
அந்த எயிட்டி லேக்ஸை வச்சு நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு சின்ன இது குடு குடிசை தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம், நீ எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆ. எவ்வளோ? ம்.
நீ அந்த பொண்ணு ஆல்ரெடி ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு, அந்த திருப்பூர்கார பொண்ணு.
ஆ.
அப்படி இருந்த பொண்ணு போய் பைத்தியக்காரத்தனமாக போய் தற்கொலை பண்ணிக்கிறது, இதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு எதுவும் கிடையாது. கொலை, தற்கொலை வந்து ஒரு இதே கிடையாது, என்ன சொல்கிற ஒரு சொல்யூஷன் கிடையாது இந்த பிரச்சனைகளுக்கு. வாழ்ந்து காட்டுறது தான் ஒரு சொல்யூஷன். நாங்களும் இதெல்லாம் பாதி நாங்களும் இதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்.
நானுமே என் கல்யாணத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளை சொன்னி நம்ம சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஏன்னா நம்ம தைரியசாலியாக இருக்கிறதால.
ஆ.
நான் ஒரு நாளாவது எங்கள் அப்பா வீட்டுக்கோ இல்லாட்டி எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியோ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியோ என் புருஷன் இப்படி கொடுமை பார்த்தான்னு சொல்லி, எதுக்கு? கல்யாணம் ஆயாச்சு, முடிச்சாச்சு, நம்ம மனிதன், நம்ம வாழ்ந்தாச்சு, நம்மளுக்கு கை கடவுள் ரெண்டு கை ரெண்டு கால் மூளை கொடுத்துருக்காங்க, நம்ம அதை வச்சு வேலையை பார்க்கலாம், வேலைக்கு போகலாம், ஒன்றும் கேவலம் கிடையாது.
ம். ம். ம்.
திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ரெண்டு தான் கேவலம் தவிர்த்துட்டு வேறு எந்த வேலையும் செய்யலாம்.
அதான்.
ஓகே, அப்போ வந்து இந்த பெண்கள் வந்து, அதுவும் படித்த பெண்கள் வந்து போய் தற்கொலை பண்ணிக்கிறது, இது வந்துட்டு ஒரு இது ஒரு இதால் இது முடியும், இந்த பிரச்சனை முடியும்னு நினச்சா இவங்க வந்து இவங்க அப்பா அம்மா இவ்வளோ நாள் வளர்த்து நம்மளை இருபது வருஷமோ இருபத்தஞ்சி வருஷமோ முப்பது வருஷமோ வளர்த்த அப்பா அம்மா பற்றி நம்ம ஒரு நிமிஷம் நினைக்கணும். அவங்க எவ்வளோ ஒரு கனவுகளோட நம்மளை இந்த கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அப்பா அம்மாங்களும் இந்த இந்த வரதட்சணை கேட்கும்போது இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ம்.
கல்யாணம் ஆகாட்டி போகுது, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை.
ஆ.
நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு சாதிக்கலை, நல்லா இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம். இந்த சனியை பிடிச்ச கல்யாணம், ஒரு குடும்பம், இது இவங்களுக்கு இது பண்ணி அவங்கக்கிட்ட அடி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நல்ல புருஷன் மனைவிங்களும் இருக்காங்க. அது நான் வந்து எல்லாத்தையும் கொச்சை பண்ணுவேன்.
ம்.
நான் வந்து பிரச்சனை இருக்கிறவங்கள பற்றி தான் நான் பேசுகிறேன். ஆகையால இது வந்துட்டு அப்பா அம்மாக்களும் யோசிக்கணும், எந்த குடும்பத்தில் நம்ம எடுக்கிறோம், என்ன அவங்க பேக்ரவுண்ட் என்ன, ஏதோ ஐயோ அவங்க பெரிய வீடு அதுக்காக இதுன்னா அந்த பையன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, இந்த ட்ரக்ஸு நிறைய இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி இருக்குது.
ம்.
ஆகையால் இதை வந்து கொச்சைப்படுத்தாதீர்கள். ப்ளஸ் மெயினாக இந்த ஊடகங்கள் இதை வச்சு ஒரு பெரிய என்னமோ பெரிய போய் இவங்க என்ன துப்பறியும் கண்ணாயிரம் ஸ்காட்லாண்ட் யார்டு மாதிரி போய் நாங்கள் இதை பார்த்தோம் அதை பார்த்தோம், விடுங்கடா, நீங்கள்லாம் அப்பீல் பண்ணுங்கள். ஆட்சியாளர்கள் இந்த வரதட்சணை கொடுமைக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, நீதி அரசர்கள் இந்த வரதட்சணை கொடுமைக்கு என்ன ஆக்ஷன் நீங்கள் எடுக்க போறீங்க, என்ன தீர்வு?
ம்.
இந்த வருஷ கணக்கில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு கேஸை நடத்திட்டு இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
கண்டிப்பாக இப்போ நம்ம நடத்தி காட்டுறோம், கட்ட பஞ்சாயத்து தான் அது.
ம். <clears throat> ஆ. ஆமாங்க.
தப்புன்னு க தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் காசு வாங்குறதுக்கு. நம்ம காசு வாங்குறதுல நம்ம நல்லதான் செய்கிறோம். ஒரு ஃபோனில் ஒரு ரெண்டு ஃபோனில் ரொம்ப போனால் ஒரு மாதத்தில். அப்போது நம்ம ஒரு கோர்ட்டுக்கு போனால் ஒரு வீட்டை நம்ம வீட்டை எவனோ ஒருத்தன் வந்து உட்காந்துட்டான் ரவுடிஸு, இருபது வருஷத்துக்கு முன்னா இருபது இருபத்தஞ்சி முப்பது அந்த மனுஷனே செத்துருவான்.
இருபது வருஷம். ஆ.
அப்போ வந்து அப் எதுக்கு இந்த ஒரு தீர்வே இல்லாத ஒரு ஒரு என்ன ரிலீஃபே இல்லாத எதுக்கு இந்த நீதிமன்றங்களை நம்ம சாடணும்?
ம்.
அப்போ வந்து நான் என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு வந்து அஞ்சு பைசா காசு தேவையில்லை. கடவுள் வந்து எனக்கு என்னோடய விவசாயம், நான் வந்து எங்கள் அப்பா எனக்கு நிறைய சொத்து கொடுத்துருக்காங்க தங்குறதுக்கு, ஆனால் அதால் எனக்கு எந்த வருமானமும் கிடையாது.
ம். ம்.
ஓகே, அதனால் நம்ம வந்து இன்னும் என்ன நம்ம சாகும் போது என்ன தூக்கிட்டு போவோம், ஒரு அஞ்சு பைசா நம்ம தூ ஈவன் அந்த ஒரு ரூபா வச்ச ஏதோ வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன், அதுங்களே பிடுங்கிடுவானுங்க.
ம். ஆமா. நெத்தியில வச்சுப்பாங்க.
ஓகே, அப்போ வந்துட்டு இதுதான் வாழ்க்கை.
ம்.
இந்த ஒரு நம்ம வாழ்க்கையை ஒரு ரெண்டரை மணி நேரம் சினிமா மாதிரி, அந்த ரெண்டரை மணி நேரம் சினிமாவில் இந்த அடிதடிகள், இந்த வேற்றுமை, இந்த வெறுப்பு, இந்த உன்னை கொலை செய்யணும், அவனை கொலை செய்யணும், இவனை அழிக்கணும், இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடையாது ஒரு நல்ல வாழ்க்கைக்கு.
ஆ. ஆ.
அதனால் அப்பா அம்மா, எந்த அப்பா அம்மா, இது ஆண்களோட அப்பா அம்மாங்களோ, உங்கள் வீட்டுக்கு வருது பொண்ணு வந்து உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும்.
வாழ்த்துக்கள்.
உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் ஒரு இடத்துல கல்யாணம் கொடுத்து அந்த வீட்டில் இப்படி பண்ணால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அப்போ வந்து மஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து மனிதர்களுக்கு ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கணும். அது இல்லாதவங்ககிட்ட நம்ம ஒன்றும் பேசவும் முடியாது. அதனால் பெண்கள் பெற்ற அப்பா அம்மாமார்கள் இந்த மாதிரி வரதட்சணை கேட்குறவங்களுக்கு கொடுக்காதீங்க. போனால் போது, கல்யாணம் ஆகிட்டு நிம்மதியாக இருக்கணும். என்ன இதுக்கு மயிருக்கு இந்த கல்யாணம் தேவையே இல்லை. அதுக்கப்புறம் உட்காந்து அழுவுது. அந்த திருப்பூர்கார அந்த அப்பா அம்மா அவங்க எனக்கு இது இல்லை, அவங்க நீங்கள் அழுகக்கூடாது ஃபஸ்ட். ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் அழுகிறதால உங்கள் பொண்ணு வரப்போதா வராது. தைரியமாக எதிர்கொள்ளுங்க. நீங்கள் வந்து மற்ற ஒரு யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். சொசைட்டியில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளில். நான் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு காலகட்டத்தில், இந்த புருஷன் சண்டை இருந்தாச்சா போய் ஹெல்ப் பண்ணுவேன், அட்வைஸ் கொடுப்பேன். ரொம்ப முடியலன்னா விட்டுருன்னு சொல்லிடுவேன்.
ம்ஹ்ம். ம்.
வேஸ்ட்டு. ஒரு சில நேரம் வலிக்கே வரமாட்டாங்க. ஒரு சில நேரம் பொம்பளைங்களும் கெட்டவங்களா இருப்பாங்க, ஆம்பளைங்களும் கெட்ட.
ம்.
ஒரு சில ஆம்பளைங்க நல்லவங்களுக்காக பொம்பளைங்க கெட்டவங்க, பொம்பளைங்க நல்லவங்க ஆம்பளை கெட்டவங்க. இந்த மாமியார் அப்புறமே அது ஒன்று என்ன நாத்தனார் கொடுமை, இதெல்லாம் வேணாம்.
ம்.
நீங்கள் வந்து மக்கள் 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 அம்மா அப்பா அம்மார்கள் யோசித்து உங்கள் பிள்ளைங்கள கல்யாணம் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி வருத்தப்படாதீங்க. There's no point. ஏன்னா நீங்கள் தான் முதல் தவறை செய்தீர்கள்.
ம்.
முந்நூறு சவரன் கொடுத்தேன் முந்நூறு சவரன் கொடுத்தேன் சொல்றீங்களே, என்னத்துக்கு?
ம்.
ம் அந்த பெண் குழந்தை கடை படித்த பெண் தான் செய்த இது ஒரு தவறு.
ஆமா.
ஒரு நிமிஷம் யோசிக்கணும், ஐயோ நம்ம அப்பா அம்மா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்.
ஆமா.
இந்த மாதிரி கொடூர ஜென்மங்கக்கிட்ட வாழ்ந்து காட்டணும்.
ஆமாம், கரெக்டு தான்.
நான் என் வாழ்க்கையில் எப்போ நான் சொல்லுவேன், வாழ்ந்து காட்டுவேன், வாழ்ந்து காட்டுவேன். ஏன்னா உலகம் என் மனசாட்சியை சொல்லும், கீதா நீ பெரிய ஆள் ஆயிட்டாலும் அவங்க சொல்லுவாங்க அவள் எப்படி சம்பாதிச்சு வந்தான்னு சொல்லி ஒரு அதுக்கு ஒரு கேள்விக்குறி போடுவாங்க. அப்படியே நீ கீழே விழுந்துட்டு அடிச்சு கூட விழுந்துட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா இவ திமிர் பிடிச்சி ஆடினா ஐயல் அவளுக்கு அப்படி தான் வேணும்.
ம்.
இந்த சொசைட்டி ரெண்டும் பேசும், ஏசும் தூசும் எல்லாம் பண்ணும். நம்ம நம்ம மனசாட்சிக்கு தான் பதில் கொடுக்கணும். ஐயல் என்னோட காணொலி பார்க்கும் இளம் பெண்கள், ஈவன் ஆண்கள் கூட நம்ம எப்படி நடந்துக்கணுன்ட்டு ஒன்று இருக்குது. ஒரு பெண் கொண்டு வந்த சொத்துல நீ வாழ்றீன்னா அதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, நன்றி.
நன்றிங்கம்மா.